அனைவருக்கும் வணக்கம். Welcome to iamsekar channel.
இதுக்கு முந்தின வீடியோவில் குருடோங்மார் லேக் பார்த்தோம் இல்லையா? அதை பார்த்து முடிச்சுட்டு லாச்சன்லேருந்து செக் அவுட் பண்ணிவிட்டு சுங்தாங் வேலி வழியாக லாச்சுங்கிற ஊருக்கு வந்துட்டோம். So as per the package மூணாந்தேதி நைட்டு இங்கே வந்துட்டோம். அன்றைக்கி நைட்டு லாச்சுங்கில் ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து யும்தாங் வேலி பார்த்துட்டு அன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து கேங்டாக் வர்றது தான் பிளானு. எங்கள் பிளான் எப்படின்னா, இயற்கையோட பிளான் வேறையாக இருந்தது. ஒரு நாள் ராத்திரி தங்க வந்த ஊரில் ஆறு நாள் மாட்டிக்கிட்டு எப்படி தங்கி, எப்படி சாப்பிட்டு, எப்படி கஷ்டப்பட்டு, எந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூணாந்தேதி நைட்லேருந்து பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பிச்சது. மூணாந்தேதி நைட்டு எட்டு மணிக்கெலாம் பவர் போயிடுச்சு. சரி, அங்கே எப்பயுமே யூஸ்வலாக அது நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மார்னிங் வந்துடும் பார்த்தோம், மார்னிங் வரைக்கும் வரல. ஸோ காலையில் எந்திரிச்சு as per the plan Yumthang valley பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். யும்தாங் வேலி ஃபேமஸ் என்னென்னா ஃப்ளவர்ஸ் ஆஃப் வேலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் போன டைமில் சீசன் இல்லாதனால அவ்வளோ ஃப்ளவர்ஸ் இல்லை. ஆனால் முந்தின நாள் பேஞ்ச மழைக்கு லேண்ட்ஸ்லைட் ஆகி ரோடு பூரா கல் தான். அங்கே ரோடே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிட்டு வந்தோம். ரொம்ப மோசமாக இருந்தது பாதை. ஆனால் கூட்டமும் இல்லை. என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது தான் பயங்கரமாக மழை பெஞ்சிருக்கு, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, நிறைய பாலம் அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. சரி, நான் நினச்சேன் ஓகே நம்ம வந்துட்டு நம்ம தான் ஈவினிங் கிளம்பிடுவோம்ல, என்ன ஆகப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படி நினச்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு பின்னாடி தான் தெரிஞ்சது. யும்தாங் வேலியில் கடைசியாக ஒரு கடை இருந்தது. அந்த கடையில் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே பேசினப்போ தான் உண்மையான நிலவரம் தெரிஞ்சுது. லோக்கல்ஸ் கிளியராக சொன்னாங்க, க்ளவுடு பஸ்ட் ஆயிடுச்சு, சுங்தாங்கில் டேமே உடஞ்சிருச்சு, மொபைல் டவர்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு, ஒரு மிலிட்ரி கேம்ப் அடிச்சுட்டு போயிடுச்சு, கனெக்டிங் பிரிட்ஜஸ்ஸு கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு கிட்ட அடிச்சுட்டு போயிடுச்சு. அதனால டிரான்ஸ்போர்ட் ரொம்ப கஷ்டம். இந்த பிரிட்ஜஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணால் தான் வந்து வெளியவே நம்ம போக முடியும், அது எப்படியும் ஒரு மாதத்துக்கிட்ட ஆகும் அப்படின்லாம் சொன்னாங்களா. நாங்கள் ரொம்ப பயந்து போயிட்டோம். அப்போ தான் அதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சுது. சரி ரூமுக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்துட்டோம். இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல், ஹங்க்ரி ரெசிடென்சின்னு பேர்.
பின்னாடிலாம் பேக்ரவுண்ட்லலாம் பார்த்தா நல்ல சீனிக் லொக்கேஷன், ஹோட்டல் ஓனரு, அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபு எல்லாருமே பயங்கர சப்போர்ட்டிவ். எதுக்கும் பயப்பட வேணாம், என்ன நடந்தாலும் சரி நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம், ஏதாவது டிரான்ஸ்போர்ட் இருந்ததுன்னா நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம், எதுக்கும் பயப்படாதீங்க, இங்கே தங்கிக்கோங்க, சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஈவினிங் போர் அடிச்சது, வேறு வழியே கிடையாது. சரின்னு சொல்லிட்டு இதுதான் Lachung ரிவரு. ரிவரில் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு தண்ணி போயிட்டு இருந்தது. பயங்கர டேஞ்சர் அப்படின்னு சொல்லிலாம் போர்டு வச்சுருந்தாங்க. வேறு பொழுதுபோக்கு இடம் இல்லைன்றதுனால சும்மா வந்து உட்காந்துட்டு இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு போயிட்டேன்.
சரியான ஹெவி ஃப்ளட் இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டரில் நிறைய மிலிட்ரி பீப்புளெலாம் மிஸ்ஸிங் அப்படின்னு சொன்னாங்க. இங்கேருந்து வெளியே போகிறதுக்கு வழியே கிடையாது.
மொபைல் நெட்வொர்க் சுத்தமாக இல்லை. ஆனால் மிலிட்ரி கேம்பில் வந்து கால் பண்ண அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா அவ்வளோ க்ரௌடு, எல்லாருமே கொஞ்சம் பேனிக்காக தான் இருந்தாங்க. கம்யூனிகேட் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு எல்லோரும் க்யூவில் நின்றுருந்தாங்க. நல்ல வேளை லேடிஸ்க்கு தனி க்யூ வச்சுருந்தாங்க, ஜென்ஸ்க்கு தனி க்யூ வச்சுருந்தாங்க. ஆனால் ஒரு கால் பேசி முடிக்கிறதுக்கே வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆகிட்டு இருந்துச்சு. ரொம்ப நேரம் க்யூவில் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ கூட வந்து நிறைய பேர் பேச முடியலை. அப்போ Indian Army வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, இன்னொரு இடத்துல வந்து கேம்ப்பு, உட்காரதுக்கு இடம், ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கே ஃபோன் பேசுகிறவங்க மட்டும் க்யூவில் நில்லுங்க, மற்றவங்களாம் போய் அங்கே போய் ரிலாக்ஸ் பண்ணுங்க, பயப்பட தேவையில்லை, நாங்கள் இருக்கிறோம், அங்கே போய் ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. சொன்ன மாதிரியே ஆர்மி வந்து பக்காவாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஷெட்டு மாதிரி போட்டு அதில் medical aid, snacks, coffee, tea, water எல்லாம் வச்சுருந்தாங்க. அது போக லஞ்சும் ப்ரொவைட் பண்ணாங்க. அப்புறம் எல்லாரையும் வந்து ஐடி ப்ரூஃபோட ரெஜிஸ்டர் பண்ண சொன்னாங்க.
ரேடியோ வேவ்ஸ் வழியாக வந்து டெலிஃபோன் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆளுக்கு ஒரு மினிட்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் காலைல எட்டு மணிக்கெலாம் இங்கே வந்தோம். பட் இது வரைக்கும் க்யூ இப்போ மணி நாலாவது. பட் இப்போயும் டோக்கன் கொடுத்துருக்காங்க. எனக்கு அறுபதாவது டோக்கன். ஸோ இவங்க மூணு பேர் வந்து நாகப்பட்டினத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. ஹாய்.
ஹாய்.
இவங்கெல்லாம் வந்து சென்னை, கரூர் அப்படின்னு டிஃப்ரெண்ட்டாக இவங்க ஒரு குரூப்பாக வந்திருந்தாங்க. இந்த சுச்சுவேஷனை நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? நீங்கள்
ஃப்ளைட்டு என்ன சாட்டர்டே ஃப்ளைட்டுங்க எனக்கு. இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஆ ஆ
ஒரு வாரம் இங்கேயே இருக்கணும்னு சொல்கிறாங்க.
ம்
ஹோட்டல்லாம் சாப்பாடுன்னு தீர்ந்துருச்சுங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஒன்றா தான் இருக்கும்.
ஓ, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay okay okay. So காலையிலேருந்து வெயிட் பண்ணோம், கால் பண்ணவே முடியலை. பயங்கர க்யூ, லைன் வேறு கிடைக்கல. ஸோ இப்போ மணி நாலரை. என்னோடய டோக்கன் நம்பர் வந்து அறுபது. இப்போ தான் ஏழாவது ஆளோ எட்டாவது ஆளோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு வாரம் பத்து நாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியே டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா மிஸ்ட்டு பயங்கரமாக வருது, குளிர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, கண்ணுக்கு எதுவுமே தெரியல, ஃபுல்லாக மிஸ்ட்டு. நின்னா ரொம்ப நடுங்கி இதாகிடுவோம்னு சொல்லிட்டு தான் அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கேன். ஸோ நேற்று பூரா ட்ரை பண்ணி கால் பண்ணவே முடியலை. ஒரே ஒரு ஃப்ரெண்டு மட்டும் கால் பண்ணார், ஒரு நிமிஷம் பேச விட்டாங்களாம். அதுக்கு வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தார். ஃபுட்டு அவ்வளோவா இல்லை, அவங்களையும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது இல்லை, ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் ஏதாவது பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ரொம்ப நைஸ் பீப்புள், ரொம்ப ஹெல்ப்பிங். அடிக்கடி பிஸ்கட்ஸ் அது மாதிரிலாம் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ வெளியில் போனாலும் நூடுல்ஸ் கிடைக்குது, but double triple the rate வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படினாலும் ஒரு வாரம் பத்து நாள் ஆகும்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
காலையில் டிரைவர் வந்து ஹெலிகாப்டர்லாம் வந்துருச்சு, உங்களை எல்லாம் ட்ராப் பண்ண போகிறாங்க, அதனால பேக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு ஹோட்டலை காலி பண்ணிட்டு வாங்க போகலாம் அப்படின்னாப்ப. சரின்னு போனால் போகிற வழியெல்லாம் பயங்கர டிராஃபிக்கு. கேம்பில் போய் பார்த்தா அதுக்கான ஏற்பாடு எதுவுமே இல்லை. கேட்டால் வந்து வெதர் சரியில்லை, அதனால இன்றைக்கி ட்ராப் பண்ணுறது தான் கஷ்டம் அப்படின்ட்டாங்க. அன்றைக்கி ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே ஒரு ஹோப்பு, இன்றைக்கி ஷூட் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அன்றைக்கி பண்ணாததுனால திருப்பி ஹோட்டலுக்கு போக வேண்டியதாயிடுச்சு.
ஆனால் ஒரு கிளாரிட்டி இல்லை, எப்போ வந்து ஏர் ட்ராப்லாம் அரேஞ்ச் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. யாராவது மெடிக்கல் எமர்ஜென்சி இருந்ததுன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, அடுத்து வந்து சீனியர் சிட்டிசன், அப்புறம் வந்து லேடிஸு, அந்த மாதிரி ப்ரையாரிட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் இது வரைக்கும் யாரையும் வந்து இன்னும் ட்ராப் பண்ணல. அட்லீஸ்ட் மொபைல் நெட்ஒர்க் இருந்தாலாவது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ திருப்பி ரூமுக்கு வந்தோம். ஹோட்டலில் பெரிய மனசு அவங்களுக்கு, ரூம் கீ கொடுத்துட்டாங்க, எதுவுமே கேட்கல. ஸோ இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி இங்கே உட்காந்துருக்க பதிலாக ஆர்மி கேம்புக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கிறேன்.
அங்கே நைட்டு ஒம்பது மணி வரை வெயிட் பண்ணி பார்த்தேன், ஒன்றுமே நடக்கலை. சரி குளிர ஆரம்பிச்சிச்சு, ரூமுக்கு வந்துட்டேன். நைட்டுக்கு சாப்பிட எதுவும் இல்லை, அதனால் பக்கத்தில் இருக்க கடையில் போய் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணி அங்கேயே சாப்பிட்டேன்.
பட் இது வரைக்கும் ஒரு ரெஸ்கியூ கூட நடந்த மாதிரி தெரியல. நான் ஸ்டே பண்ணி இந்த பிளேஸ்லேருந்து கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் நடக்கணும் கேம்புக்கு. எப்படியும் சில சமயம் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு தடவையெல்லாம் ஆயிடுது. ஸோ ஒரு நாளைக்கு பதினாறு கிலோமீட்டர் பதினாறு கிலோமீட்டர் நடந்துட்டு வரேன். ஹாய், ஆப்கா நாம்?
हेलो, मेरा नाम सोनम। सोनम।
சுனாம். ஸோ ஆந்தி வேலை நடக்க முடியலன்னு சொல்லி அவர்கிட்ட லிஃப்ட் கேட்டேன். பெட்ரோல் விலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சான். ஒரு பாட்டில், அதாவது ஒரு லிட்டர் வந்து முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபுட்டெல்லாம் கூட வந்து அவ்வளோவா கிடைக்கல எனக்கு. இன்றைக்கி காலையில் வந்து நான் ரெண்டு பிஸ்கட்டும் அப்புறம் வெளியில் வந்து ஒரு கடையில் வந்து நூறுரூபா கொடுத்து ஒரு ஒரு பாக்கெட் மேகி சாப்பிட்டேன் நான்.
கேம்பில் வழக்கம் போல் ஃபோன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய க்யூ. நிறைய பேர் லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இன்றைக்காவது ஏர் ட்ராப் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹெலிகாப்டர் நிறைய வந்திருக்கு, அது வந்து ஹெலிபேட்டில் இருக்குது. எப்போது ட்ராப் பண்ண போகிறாங்களோ அப்போ இங்கேருந்து அங்கே வந்து மிலிட்ரி வெஹிக்கிள்லேயே ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏர் ட்ராப் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அப்படியே நம்பிக்கையோடு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். எங்களை மாதிரியே எல்லாருமே வந்து ரெண்டு நாள் ட்ரிப்புன்னு தான் வந்தவங்க. யாருமே எதிர்பார்க்கல இது மாதிரி நடக்கும்ன்ட்டு. நிறைய பேருக்கு வந்து ஆஃபீஸ்க்கு லீவ் சொல்ல, அது கூட சொல்ல முடியல, காண்டாக்ட் பண்ண முடியலை அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு வந்து ஃப்ளைட்டு வேறு இருந்தது, அது எல்லாமே கேன்சல் தான். எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த டிக்கெட்லாம் ரீஃபண்ட் பண்ணுவாங்கலாம் எனக்கு தோணலை. சரி வந்தது வந்தாச்சு, சாப்பாட்டுக்கு க்யூ இது தான். அப்படியே சாப்பாட்டு க்யூவில் ஜாயின் பண்ணியாச்சு. பெரிய க்யூ தான். டெய்லி இது மாதிரி தான் மிலிட்ரி கேம்பில் லஞ்ச் சாப்பிட்டுருக்கோம். ஆனால் மிலிட்ரி வந்து ரொம்ப பாராட்டணும், இவ்வளோ பேருக்கு லஞ்ச் அரேஞ்ச் பண்ணி ஒரு தடவை கூட வந்து ஃபுட்டு இல்லைன்னு எல்லாம் ஆனது கிடையாது. எல்லாருக்கும் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணாங்க. அது போக ஸ்நாக்ஸு, வாட்ரு, மெடிக்கல் எய்டு எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க.
இன்றைக்கி தான் அஞ்சு மிலிட்ரி மேன் வந்து அஞ்சு மொபைல் வச்சுட்டு வாட்ஸ்அப் கால் அலோவ் பண்ணாங்க. ஆனால் நம்ம மொபைல்லேருந்து பண்ண முடியாது. நம்ம நம்பர் கொடுத்தோம்னா அவங்கக்கிட்ட இருந்து கால் பண்ணலாம். சரி, நான் ரெண்டு நம்பர் ட்ரை பண்ணேன், ரெண்டு நம்பருமே எடுக்கலை. வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சேன் நான். ஹோப் ரிசீவ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மோஸ்ட் ப்ராப்ளி இன்றைக்கி வெதர் நல்லா இருந்தால் இன்றைக்கி ஒரு ட்ரிப்பு, இல்லைன்னா நாளைக்கு காலைல இருந்து ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொபைல் நெட்ஒர்க் கிடையாது. அதுக்கு ரெண்டு மூணு ரீசன் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னென்னா, இங்கே வந்து ஒரு பக்கத்து நாடோட பார்டர் இருக்குது. அவங்களுக்கு வந்து இங்கே ஆக்சுவல் சுச்சுவேஷன் தெரிஞ்சதுன்னா ஏதாவது பார்டரில் பிரச்சனை பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் ஆர்மி வந்து ஜாம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு நியூஸு. இன்னொரு நியூஸ் என்னென்னா, மேலேருந்து வந்த ஃப்ளட் வந்து மொபைல் டவரையும் அடிச்சுட்டு போயிடுச்சு. அந்த டவரை திருப்பி பில்ட் பண்ணால் தான் வந்து நெட்வொர்க் கனெக்ஷன் கிடைக்கும் அப்படின்னு இன்னொன்று. இங்கே என்னென்னா எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிற கதை தான் இல்லையா? அதனால வந்து உண்மை நிலவரம் என்னன்னு தெரியல இங்கே. நான் இந்த டைமில் வந்து ரெண்டு பேருக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஒன்று வந்து Indian Army, இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுத்து, டீ கொடுத்து, பிஸ்கட்ஸ் கொடுத்து, ஸ்நாக்ஸ் கொடுத்து, அவங்க இல்லைன்னா வந்து என்ன நடந்திருக்கும்னு தெரியல. இன்னொன்று வந்து இந்த ஹோட்டல் பீப்புள். எனக்கு தெரிஞ்சு சில இடங்கள்ல எல்லாம் ஏதாவது ஒரு எமர்ஜென்சியில் நம்ம அங்கே சிக்கிட்டோம்னா டபுள் இல்லை ட்ரிபிள் இல்லை டென் டைம்ஸ்லாம் ஜாஸ்தியாக சார்ஜ் பண்ணவங்களாம் பார்த்துருக்கேன் நான். ஆனால் இவங்க இது வரைக்குமே எந்த காசு ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா கேட்கல. உண்மையிலே சச் அ லவ்லி பீப்புள் ஆக்சுவலாக. இந்த மனசெல்லாம் வந்து யாருக்கும் வராது. டூரிஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. கிளம்பி போயிடலாம். மேபி அது நாலு நாளாவதோ இல்லை பத்து நாளாவதோ நம்ம கிளம்பி போயிடலாம். இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா நெக்ஸ்ட்டு எப்படி ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு வந்து பர்மிஷன் கிடையாது இங்கே. ஸோ இவங்கெல்லாம் ஃபுட் சப்ளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அன்லஸ் அந்த பிரிட்ஜு கட்டி முடிச்சாதான் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு இருபது ஆகும். ஆனால் இங்கே ஆயிரம் பேர் தங்கி இருக்கும்போது அவங்களுக்குலாம் ஃபுட் சப்ளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால நான் என்ன பண்ணிடுறதுன்னா, பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று கேட்டுக்கிறதுல ஏதோ பிஸ்கட்ஸ் பாக்கெட்டை எங்கேயாவது வழியில் வாங்கிக்கிறது. அது கொஞ்சம் காஸ்ட்லி தான், வேறு வழி இல்லை, சமாளிச்சு தான் ஆகணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கேஷ் வேறு ஷார்ட்டேஜ். ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து நெட்வொர்க் இல்லாததுனால நம்மக்கிட்ட வந்து ஏடிஎம்லேருந்து காசை வித்ட்ரா பண்ண முடியாது, ஆன்லைன் பேமெண்ட் பண்ண முடியாது. ஸோ எல்லார்கிட்டையுமே வந்து கேஷும் கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்குது. அதில் இன்னொரு விஷயம், ரெண்டு நாள் ட்ரிப்புன்றதுனால ரொம்ப மினிமல் செட் ஆஃப் க்ளோத்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தோம் எல்லாருமே. அது பார்த்தா கடைசியில் போட்ட ட்ரெஸ்ஸே போட்டு நல்ல லக்கியாக வந்து இந்த ஹோட்டல் பீப்புள் சொன்னேன் இல்லையா, ரொம்ப சச் அ லவ்லி பீப்புள். நேற்றுக்கு தான் வந்து ஒரு ஒரு செட்டை வாஷ் பண்ணேன். ஏன்னா ரெண்டு செட்டையும் வாஷ் பண்ணிட்டோம்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். ஆனால் இந்த சுச்சுவேஷன் கண்டினியூ ஆச்சுன்னா, இன்னும் ஒரு பத்து நாளைக்கு கண்டினியூ ஆச்சுன்னா ஃபுட்டுக்கு ரொம்ப ஷார்ட்டேஜ் வரலான்னு தோணுது எனக்கு. பட் மிலிட்ரியோட சர்வீஸ் உண்மையிலேயே பிரமிக்க வைக்குது. உண்மையிலேயே இந்த மக்களும் மிலிட்ரியும் இல்லாமல் இருந்திருந்தா எங்கள் நிலமை ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இன்னும் ஒரு மேக்ஸிமம் டூ த்ரீ டேஸ். இன்றைக்கி கொஞ்சம் வெதர் நல்லா இருக்குது. நேற்றுக்கே வெதர் நல்லா இருந்தால் ஃபஸ்ட்டு பேட்ச் அனுப்பிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வெதர் ரொம்ப நல்லாவே இருக்குது, நல்லா பிரைட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெதர் இருந்ததுன்னா அட்லீஸ்ட் இன்றைக்காவது ஒரு நாலஞ்சு பேர் நாலஞ்சு பேட்ச் கொண்டு போய் விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். So at least first batch போச்சுனாலே நமக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்துடும் இல்லையா? பார்க்கலாம், கூடிய சீக்கிரம் வந்துடும்னு நினைக்கிறேன்.
திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்தியன் மிலிட்ரிக்கும் ஹங்க்ரி ரெசிடென்சி டீமுக்கும் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. எங்களை ஹெலிகாப்டரில் ட்ராப் பண்ணாங்களா, இல்லை நாங்களே ஓனாக வந்தோமா, எப்படி கஷ்டப்பட்டு கேங்டாக் வந்தோம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.